உலகில் ஜீவகாருண்யமே சிறந்தது அப்படின்னா உயிர்வதை கூடாதுன்னு அர்த்தம். இந்த வேதாளம் வந்து விக்ரமாதித்தன் என்ன கதை சொல்லுதுன்னு பாருங்களேன். பதுமபுரம்னு ஒரு ஊர்ல அமுதன் ஒரு அரசன் இருந்தானா. அவனுக்கு காட்டுகளில் இருக்கிற விலங்குகளை வேட்டையாடுறதும் அவனுக்கு வந்து அந்த விலங்குகள் பற்றி உணர்வுகள் எல்லாம் புரிஞ்சுக்கிறதும் அவனுக்கு ரொம்ப பிடிக்குமா. அதே மாதிரி ஒரு நாள் என்ன பண்ணானா, காட்டுக்கு போனானா. அப்போ காட்டுக்கு போகும்போது ஒரு பெண் பாம்பு வந்து அழுதுகிட்டு இருக்க சத்தம் கேட்டுச்சான். அது கிட்ட போய் பார்த்தோன்னே அந்த பாம்பு கிட்ட கேட்டான், நீ எதுக்கு வந்து இந்த மாதிரி அழுகுற அப்படின்னோடனே, எங்களுடைய பாம்பு கூட்டத்தை வந்து ஒரு கழுகு வந்து தினமும் சாப்பிட்டு இரையாக்கிட்டு இருக்கு. அந்த கழுகு கிட்ட நாங்கள் வந்து சொல்லி வச்சிருந்தோம், இந்த மாதிரி நீ எங்கள் எல்லாரையும் ஒரே நாளில் சாப்பிட்றாத, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தரையே சாப்பிடு அப்படின்னு சொன்னோன்னே அந்த கழுகும் ஒத்துக்கிட்டு, இன்னைக்கு வந்து என்னுடைய மகனை சாப்பிட்ற நேரம் வந்திருக்கு, அதனால நான் வந்து ரொம்ப அழுகிறேன், எனக்கு வந்து அவன் ஒரே பையன், இந்த மாதிரி இருக்கும்போது நான் எப்படி என்னோட பையனை அந்த கழுகுக்கு இரையாக்குவேன் அப்படின்னு சொல்லி கேட்டுதான். அதுக்கு அந்த அரசன் சொன்னாராம், அந்த பாம்புக்கு பதில் நான் வந்து இரையாகுறேன், அந்த கழுகு வரட்டும் அப்படின்னோடனே அந்த கழுகு வந்துடுச்சான். வந்து அந்த அரசனை வந்து, சரி நம்ம பாம்பை தான் பிடிக்க வந்தோம், ஆனால் நமக்கு பாம்புக்கு பதில் ஒரு அரசனே கிடைச்சிருக்காரு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான். பேசும்பொழுது, சரி இது நீங்கள் வந்து எப்படி இருந்தாலும் இறக்க போறீங்க, உங்களுக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுதான். அதுக்கு அந்த அரசன் சொன்னாராம், நீ இனிமே வந்து உயிரோட இருக்கக்கூடிய பாம்பெல்லாம் விட்டுட்டு இறந்ததுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய பாம்பை தான் நீ சாப்பிடணும் அப்படின்னு அந்த அரசன் வந்து கேட்டாராம். சரின்னு அந்த கழுகும் நீங்க சொல்ற நிபந்தனைக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை வந்து வேதாளம் வந்து விக்ரமாதித்தன் சொல்லி முடிச்சது. அப்படி சொல்லி முடிக்கும் போது ஒரு கேள்வி கேட்டுதான், இதுல யார் வந்து ஜீவகாருண்யத்தை கடைபிடிக்கிறவங்க, அரசனா இல்ல கழுகா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு,